Hi students, minutes with YouTube அப்படிங்கிற ஒரு சீரிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் லேட்டஸ்ட்டாக என்னென்ன நியூஸ் வந்திருக்கு, அதில் TNPSC யில் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறதும், இல்லை கடந்த ஒரு ஆண்டுகளில் TNPSC யில் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கோ அதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய சில கொஸ்டின்ஸ் எடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடலுக்கு புதிய வழிகாட்டல் நெறிமுறையை மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க என்னென்ன மாதிரி வழிகாட்டல் நெறிமுறை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிங்க. ஸோ வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடல் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்தாம் ஆண்டு, ஏன்னா நூற்றி ஐம்பது ஆண்டுகள் செலிப்ரேட்டுக்காக தான் இந்த ஒரு ஒரு வரலாற்று ஈவெண்ட் நமக்கு செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதில் அந்த பாடல் எழுதப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து பக்கிம் சந்திர சட்டர்ஜி அப்படின்னு நபர். இது ஒரு வங்காள மொழியில் எழுதப்பட்ட ஒரு பாடல், குறிப்பாக சமஸ்கிருதம் சார்ந்த வங்காள மொழின்னு சொல்கிறாங்க. இது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு ஆனந்த மட் அப்படிங்கிற நூலில் இது இணை இணைக்கப்பட்டு அது எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இது சன்னியாசி கழகத்தோட பின்னணியில், இந்த பேக்ரவுண்டாக சன்னியாசி ரிபல்லியன் சொல்லுவோம், அதோட பின்னணியில் எழுதப்பட்ட ஒரு பாடலாக தான் இது இருக்குது. இதுக்கு முதல் முதலாக இசை அமைத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் அப்படின்ற நபர் தான் இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடலுக்கு பாடலுக்கு முதல் முதலாக இசையமைத்தவர். விடுதலை போராட்டத்தில் இந்த வந்தே மாதரம் பாடலுக்கு என்ன முக்கியத்துவம் இருந்துச்சு அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கல்கத்தா இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் முதல் முதலாக ரவீந்திரநாத் தாகூர் இந்த பாடலை பாடுறார் அப்படின்னு சொல்றோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சுதேசி மூவ்மெண்ட், அதாவது வங்க பிரிவினை தொடர்ந்து ஏற்பட்ட சுதேசி இயக்கத்தில் இந்த பாடல் மிக முக்கிய பங்காற்றியதாக சொன்னாங்க. ஏன்னா எல்லாருமே இந்த பாடலே மந்திரமாகவே வாயில சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்க பிரிவினை அப்படிங்கிறதுல ஏற்பட்டுச்சு. உலக அளவில் இந்த பாடலை எங்கே கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஜெர்மனில் மேடம் பிகாஜி காமா அப்படிங்கிற நபர் ஏற்றின ஒரு இந்திய தேசிய கொடியில வந்தே மாதரம் அப்படிங்கிற வாசகம் அதில் இடம்பெற்றது. அதனால உலக அளவில் அந்த கொடியில இருக்கக்கூடிய வாசகம் என்ன அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்போ வேர்ல்டு லெவலில் வந்தே மாதரம் அப்படிங்கிறது நமக்கு ரீச் ரீச் ஆச்சு. ஸோ இந்தியாவோட constitution இந்த வந்தே மாதரம் பாடலுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்னைக்கு மூன்று முக்கியமான நிகழ்வு நிகழ்வுகள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஒன்று, ராஜேந்திர பிரசாத் இந்தியாவோட குடியரசுத் தலைவராகவும், ஜனகணமன பாடல் இந்தியாவோட தேசிய கீதமாகவும், வந்தே மாதரம் பாடல் இந்தியாவோட தேசிய பாடலாகவும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அப்போ இந்த வந்தே மாதரம் இந்தியாவோட தேசிய பாடலாக ஏற்றுக்கிட்ட அந்த டைமில் இது தேசிய கீதத்துக்கு இணையான ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல தான் இருக்குது இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடல் அப்படிங்கிற அஃபீஷியலாக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்தியாவோட முதல் பிரசிடென்ட் டிக்ளேர் பண்ணுறாரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு காலகட்டங்களில் காங்கிரஸ் கட்சி வந்தே மாதரம் அப்படிங்கிறத தேசிய பாடலாக நம்ம ஏற்றுக்கலாம் முடிவு பண்ணுறாங்க. பட் அதில் இருக்க ஆறு ஸ்டான்ஸால நாலு ஸ்டான்ஸாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்து இருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அதனால் அந்த டைமில் அந்த நாலு ஸ்டான்ஸாக விட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. பட் இந்தியா இண்டிபெண்ட் ஆகிறதுக்கு இண்டிபெண்ட் ஆன பிறகு இதை ஏற்றுக்கும் போது அந்த ரெண்டு ஸ்டான்ஸாக தான் ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ ஏறக்குறைய நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட நவம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் இந்த வந்தே மாதரம் எழுதியதை நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இந்த செலிப்ரேஷன் சார்பாக மினிஸ்டர் ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் ஒரு புரோட்டோகால்ஸ் ஒன்று வெளியிட்டிருக்காங்க, இந்த வந்தே மாதரம் பாடல் எப்படிலாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களோட புரோட்டோகால்ஸில் ஃபஸ்ட்டு இதோட முழு ஆறு ஸ்டான்ஸாகவும் நீங்கள் பாடணும், அதுவும் ஒரிஜினல் வெர்ஷன் என்ன இருக்கோ அது மாதிரி தான் நீங்கள் பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மூணு நிமிஷம் பத்து செகண்ட்ஸ்க்கு இந்த பாடலை பாடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை ஜனகண மனமும் வந்தே மாதரமும் ஒரு நிகழ்வில் பாடுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்தே மாதரம் பாடலை பாடிட்டு தான் பின்னாடி ஜனகண மனகதி பாடல் அப்படிங்கிறத பாடணும் அப்படிங்கிறது இந்த புரோட்டோகாலில் சொல்லப்பட்டிருக்கு. அதை தாண்டி குடியரசுத் தலைவர் பங்கேற்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும், ஒரு மாநிலத்தோட ஆளுநர் பங்கேற்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும், விருது வழங்கக்கூடிய, இப்போ தேசிய விருது கொடுக்குறாங்க அப்படின்னா விருது வழங்கக்கூடிய நிகழ்வுகளையும் சரி, இல்லை குடியரசுத் தலைவர் ஒரு தொலைக்காட்சியில் உரையாற்றுறார் அல்லது குடியரசுத் தலைவர் ஒரு ரேடியோவில் உரையாற்றுகிறார் அப்படின்னா அப்போ முதல்லையும் கடைசியிலையும் இந்த பாடல் பாடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பள்ளிகள்லையும் இந்த பாடல் பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த வந்தே மாதரம் பாடல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது மத்திய உள்துறை அமைச்சகம் நமக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நியூஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.